ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. ஸ்திரீகள் சௌபாகியத்தோடு இருக்கணும் எப்பொழுதும். ஸ்திரீகள்கிட்ட தான் நம்மளுடைய தர்மமே இருக்குது அப்படின்லாம் நிறைய கிரந்தங்களில் பார்க்குறோம். ஒரு புருஷன் தீர்க்கமான ஆயுஸோடு இருக்கணும் அப்படின்னா அது ஸ்திரீகள் கையில் தான் இருக்குது. ஸ்திரீகள் சௌபாகிய திரவியங்களை எப்பொழுதும் தரிச்சுன்னு இருக்கணும். கந்த மகாபுராணத்தில் இந்த விஷயங்களை பேசுகிறார். இப்போ ஹரித்ராம் குங்குமஞ்செய்வ சிந்தூரம் கஜ்ஜலம் ததா. ஹரித்ரா மஞ்சள், நித்தியம் அவ மஞ்சள் தரிச்சுக்கணும். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, மஞ்சளை பூசிக்கிறது. குங்குமம் செய்வ, சுத்தமான குங்குமம் திலகம் இட்டுக்கணும், நெத்திக்கிட்டுக்கணும், குங்குமம் தொட்டு வச்சுக்கணும். சிந்தூரம், சிந்தூரத்தை தரிச்சுக்கணும். நெத்தியில் வகுட்டெல்லாம் சிந்தூரம் இட்டுப்பா. இப்போ கூட ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு நடக்கிறதே, அந்த சிந்தூரம் நிறைய நித்தியம் அதை தரிச்சுக்கணும். அதை தரிச்சுக்க தரிச்சுக்க பர்த்தாவுக்கு ஆயுசு விருத்திங்கிறார். ஹரித்ராம் குங்குமம் செய்வ சிந்தூரம் கஜ்ஜலம் ததா. கஜ்ஜலம்னா மை, கைக்கு மை இட்டுக்கிறது அப்படின்னு, அது கண்ணுக்கு மை இட்டுக்கணும், நித்தியமே இட்டுக்கணும்வா. ஏதோ கல்யாணம் ஃபங்க்ஷன்னா தான் இட்டுக்கிறதுன்னு இல்லை, நித்தியமே இதெல்லாம் தரிச்சுக்கணும். கூர்ப்பாச கஞ்ச தாம்பூலம், நல்ல வஸ்திரம், தாம்பூலம் நித்தியம் ஸ்திரீகள் சாப்பிட்ட பிற்பாடு தாம்பூலம் போட்டுக்கணும். தாங்கள் தாம்பூலம் போட்டுண்டு பர்த்தாவுக்கு தாம்பூலம் கொடுக்கணும் அப்படிங்கிறது சம்பிரதாயம். கூர்ப்பா தாம்பூலம் அவசியம் தரிச்சுக்கணும். மாங்கல்யாபரணம் சுபம், நல்ல ஸ்வர்ணாபரணங்கள் கழுத்தில், காதில் தோடு, கையில் வளையல், இப்படி நிறைய ஆபரணங்களை நித்தியமே அவ போட்டுக்கணும். வெறுங்கழுத்தோடையும் வெறுங்கையோடையும் இருக்கக்கூடாது. கேச சம்ஸ்காரகஞ் செய்வ, நன்னா தலையை வாரி பின்னி தலைக்கு ஆபரணங்கள் போட்டுண்டு தலையை நன்னா அலங்காரம் பண்ணிக்கணும். கரகரண்ணாதி பூஷணம், கையிலையும் காதுலையும் ஆபரணங்கள்லாம் நித்தியம் எப்பொழுதும் போட்டுருக்கணும் அப்படிங்கிறார். இதனால் என்ன ஆறுதுன்னார், பர்த்துஹு ஆயுஷ்யமிச்சந்தி தூரயன்ன பதிவிரதா. தனக்கு எப்பொழுதும் குங்குமம் நிலைச்சிருக்கணும், தன்னுடைய பர்த்தா கணவனானவன் ஆயுசோடு இருக்கணும், தான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு எவள் விரும்புகிறாளோ அவள் தூர ஏது ந அப்படிங்கிறார். இதெல்லாம் விளக்கவே கூடாது அப்படிங்கிறார். பதிவிரதா, அப்படி பதிவிரதையாக மகா சாத்வியாக இருக்கக்கூடியதான ஸ்திரீகள் எல்லாத்தையும் எப்பொழுதும் தரிச்சுன்னு இருக்கிறதுனால, நித்தியம் இதெல்லாம் சேவிக்கிறதுனால தீர்க்கமான சௌமங்கல்யத்தை அடையறா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியறது. நாமும் இதை ஆச்சரணம் பண்ணி ஸ்ரேயஸ் அடைவோம். ராமராம்.